பாதையில் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமே சேவை செய்வதுதான் சக மனிதனுக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவன் அப்படிப்பட்ட நான் இந்த இயக்கம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் புரட்சித் தலைவரின் பக்தர்கள் ரசிகர்கள் அதிமுகவின் தொண்டர்கள் பொதுமக்கள் அனைவரும் இந்த கட்சி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடாதா என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்துக்களை நான் சொல்லுகிறேன் ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள் இல்லையென்றால் என்றால் விட்டுவிட்டு போங்கள் பிறகு உங்களை தொண்டர்கள் அதற்கான பாடத்தை புகுத்துவார்கள் பொதுமக்கள் அதற்கான விடையை தருவார்கள் இன்றைக்கு தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் நான் சொன்ன இந்த கருத்து பேசு இருக்கிறது அப்படி என்றால் அது வரவேற்கத்தக்க கருத்து என்றுதானே பொருள் உங்களைப் போன்ற சுயநலவாதிகளுக்கு அது இடையூறாக இருக்கிறது என்றால் கடந்து போகணும் எப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கம் முழுக்க முழுக்க சேவையால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெரும் புகழ் இன்றைக்கும் நீடித்து நிலைத்து நிற்கிறது என்றுதான் சேவை ஒன்றுதான் தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை இந்த சமூகத்திற்காக இந்த மக்களுக்காக இறந்ததற்கு பிறகும் அந்த சொத்துக்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர் வாழ்ந்து காட்டிய அந்த மாமனிதனின் அவதார புருஷரின் வழியில் வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற என்னை பார்த்து இந்த அண்ணா அதிமுகவுக்கு விதை போட்டவன் அண்ணா திமுகவினுடைய முதல் தியாகி என்னை பார்த்து வெட்டி இல்லாதவன் என்று சொல்லுகிறாயே நான் இன்னும் நாவை அடக்கிக் கொண்டு பேசுகிறேன் காரணம் என்ன தெரியுமா நான் இவர்களை விமர்சித்தால் இந்த கட்சியை விமர்சிப்பதாகுமே என்ற அச்சத்தின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கம் சமூக மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்டது